என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் பார்க்கலாம். மார்ச் மாசம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனம் ராசிக்கு, அதாவது பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்துல தான் பெயர்ச்சியாக போறார். இந்த பெயர்ச்சியை முன்னிட்டு சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட பலனை சனி பகவான் கொடுக்க போறார்? இது வரைக்கும் சிம்ம ராசிக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஏழாம் இடத்தில் இருந்த சனி இந்த ஒரு ரெண்டு ஆண்டு காலமாக, அதுக்கு முன்னாடி ராகு கேதுட்டையும் கொஞ்சம் பிரச்சனை தான் சிம்ம ராசி. என்ன சனி பகவானால என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். இனிமே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். ஏழாம் இடம் இல்லையா, ரொம்ப பேருக்கு உடல் அவஸ்தை, அதுவும் இடுப்புக்கு கீழே பிரச்சனை அதிக பேருக்கு இருக்கும். காலில் அடிபடுறது, பல்லு பிரச்சனை, ரொம்ப பேர் பல்ல பிடிங்கிருப்பீங்க. ரொம்ப பேருக்கு காதுல பிரச்சனை ஏற்பட்டிருக்கும், சர்ம பிரச்சனை, இடுப்புக்கு கீழே தொந்தரவு, வலிக்கு விழுகிறது, பாத்ரூம்ல படியில கால் எத்தி விடுறது, அடிபடுறது, இந்த மாதிரி நிகழ்வுகள், வண்டி வாகனங்கள்ல சிறு சிறு பிரச்சனைகளும் ஏற்பட்டு. திருமண வாழ்க்கை, ரொம்ப பேருக்கு திருமணம் இன்னும் தடையாகவே இருக்கும். ரொம்ப பேருக்கு திருமணம் நடந்து வாழ்க்கையில ஏண்டா நடந்துச்சு, பேசாம இருந்திருக்கலாமே அப்படின்னு தோன்ற காலகட்டமும் இதுதான். திருமணமாகி திருமணம் ஆனவர்களாக இருந்தாலும் சரி, இந்த யுத்த பிரச்சனை எண்பது சதவீதம் பேருக்கு இருக்கும். கணவன் மனைவி புரிதல் இல்லாம இருப்பாங்க. எதுக்கெடுத்தாலும் கோபம், சண்டை சச்சரவு, இரவு நேரங்கள்ல தூங்கும் போது பிரச்சனை, சாப்பிடும் போது பிரச்சனை, இப்படின்னும் பல பிரச்சனைகளோடு இருக்கக்கூடிய ராசியில் சிம்ம ராசி. இனம் புரியாத கோபம், தொழில் அந்த அளவுக்கு லாபம் இருக்காது, மந்த நிலை ஏற்பட்டிருக்கும். ரொம்ப பேர் புதுசா தொழில் ஆரம்பிச்சு கூட கடை இழுத்து மூடக்கூடிய நிலைமைகள் வந்திருக்கும். என்னடா இது, இவ்வளவு ஆசைப்பட்டு பிரம்மாண்டமா ஆரம்பிச்சோம், ஆனா ஒரு லாபம் இல்லை, கடனுக்கு மேல கடன் வாங்கிட்டு இருக்கோம், பேசாம வேலைக்கே போயிடலாமா அப்படின்னு நினைச்சிருந்தவங்க ரொம்ப பேர். இப்படி எல்லாம் பல பிரச்சனைகளோடு நம்ம என்ன பிரச்சனையை சொல்லி காயப்படுத்த விரும்பல. நம்ம காயத்துக்கு மருந்து கொடுக்கிற seetharama jothidam தான். ஏன்னா பட்ட காயத்தை திருப்பி திருப்பி நம்ம நோண்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா பாவம் ஏற்கனவே நொந்து வெந்து போயிருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு மறுபடியும் மறுபடியும் நடந்ததெல்லாம் சொல்லி ஞாபகப்படுத்தணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டமா தானே இருக்கும். சரி, இனிமே நடக்க போறது என்ன? இந்த ரெண்டு ஆண்டு காலமாக சனி பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்திலிருந்து கண்டக சனியாக, கண்டக சனினா என்ன அதுலயே பாருங்க பேர்லயே கண்டக சனி, மரண அவஸ்தை, மரணம் மரணத்துக்கு சமமான கண்டதோஷம், வேதனை, அந்த அளவுக்கு வேதனை. இதுல இருந்து முழுமையாக உங்களை வந்து விடுதலை செஞ்சிட்டார்.
பா சந்தோஷம்டா அப்படின்னு ஒரு சொல்ற அளவுக்கு நமக்கு ஒரு அந்த சொல்ல கொடுத்துருக்கார். ஆனா அவர் போற இடம் அடுத்து எட்டாம் இடம் இல்லையா? ஐயோ, எட்டாம் இடங்கிறது அஷ்டம சனியாச்சே, இதுவும் நம்மளை பாதிப்பு கொடுக்குமா அப்படின்னா நம்ம அந்த பார்வஸ்தானம் இருக்கிற இடத்தெல்லாம் வச்சு பலன் சொல்லத்தானே போறோம். வீடியோ முழுமையா பாருங்க. எட்டாம் இடம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பாதகத்தை கொடுக்குதா இல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்குதான்னு பார்ப்போம். ஏன்னா ஒரு பார்வஸ்தானம்னா இருக்கு, நம்ம எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் இனிமேல். ஏன்னா நம்ம எல்லாத்துலயும் இழப்பு கண்டிப்பா இருக்கு இல்லையா? இனிமேல் எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும். இப்ப சொல்றது சனி பெயர்ச்சிக்கு மட்டும்தான் நம்ம சொல்றோம். ராகு என்ன செய்யறாரு, கேது என்ன செய்யறாரு, இது என்ன செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு இப்போ உங்களுக்கு. சனி மட்டும் போதுங்க, ராகு கேது ஒரு பக்கம் இருக்கு. இருந்தாலும் இந்த சனி பகவானுடைய அவர் கொடுக்கக்கூடிய பலனும் அவர் கொடுக்கக்கூடிய வழியும் பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். ஏன்னா வழியை அனுபவிச்சாச்சு, இது நல்ல பலனாவது ஏதாவது கொடுக்கட்டுமே அப்படின்னு தான் நினைச்சுட்டு இருப்போம். கொடுக்கட்டாலும் பரவாயில்ல, அவர் வேலையை பார்த்துட்டு பேசாம போனாலே போதும், நம்ம வேலையை பார்த்து பேசாம போயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய அன்பு உறவுகள் தான் சிம்மராசி அன்பு உறவுகள். சரி, எதுவா இருந்தா என்னங்க, எதையும் தாங்கக்கூடிய இதயம் தானே சிம்மராசிக்கு. யாருக்கிட்டையும் கை கட்டி நிக்க மாட்டோம். எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் நம்மளோட போட்டு மனசுக்குள்ள புதைச்சுப்போம். என்ன வெளியில உள்ள கஷ்டங்கள் கோபங்களை வீட்டுல வந்து காட்டக்கூடிய நிலைமை, இதால வீட்லயும் யுத்தம், மன யுத்தம், மன போராட்டம், எங்கிட்டாவது இப்படியே போயிடலாமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய காலகட்டம் தானே. அன்பு உறவுகளே, உங்களுடைய வாழ்க்கையில இருந்த இந்த யுத்தமும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் உடல் உபதைகளும் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம் தான் இது. சனியின் ஆட்டம் ஆரம்பம்தான். அவர் எப்படிப்பட்ட ஆட்டத்தை உங்களுக்கு ஆட போறார், அவர் ஆடுற ஆட்டத்துல உங்களுக்கு என்னெல்லாம் பலன் கிடைக்க போறது அப்படின்னு உங்களுக்கான ஒரு கட்டமே போட்டு அன்னைக்கு வந்து கோச்சார கிரகங்களை நம்ம வந்து அந்த ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை பயிற்சி ஆறாரு இல்லையா, அந்த நேரத்துக்கு உங்களுக்கு ஒரு கோச்சார பலன் நம்ம கட்டம் போட்டு வச்சிருக்கோம். அதை உங்களுக்கு நான் சொல்ல போறேன். அதுல பார்வஸ்தானமும் இருக்கு. ஏன்னா சனிக்கு மூணு பார்வைங்க. மூன்றாவது பார்வை, ஏழாவது பார்வை, பத்தாவது பார்வை. சனி பகவான் இருக்கும் இடம் சஞ்சலமோ லாபமோ, ஆனா பார்க்கிற பார்வை என்ன சொல்லுவோம், சனி பார்த்தால் எங்க பார்க்கிறாரோ அங்கே நன்மை, பார்க்க கூடாத இடத்த பார்த்துட்டார் அப்படின்னா அங்கேதான் நம்ம கவனமா இருக்கணும். சரி, இப்ப நம்ம வந்து சிம்ம ராசியில மூன்று நட்சத்திரம் இருக்கு. சிம்மராசி அதிபதி யாரு எல்லோருக்கும் தெரியும், இருந்தாலும் நானும் ஒரு முறை சொல்லிடுறேன், சூரிய பகவான்.
இந்த சூரிய பகவான் தான் உங்களுக்கு அதிபதி. ஆனா அதுல இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்கள் பார்த்தோம் அப்படின்னா மகம் நட்சத்திரம் இருக்கும். இந்த மகம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா நான்கு பாதங்களும் இங்கதான், ஒன்னு ரெண்டு மூணு நாலு பாதமும் சிம்ம ராசியில இருக்கும். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க கேது திசையில் பிறந்தவர்கள். அடுத்து பார்த்தோம்னா பூரம் நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரமும் நான்கு பாதங்களும் இங்கதான் இருக்கும். ஒன்னு ரெண்டு மூணு நான்கு பாதத்துல பிறந்தவங்களும் சிம்ம ராசி தான். இந்த பூர நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்? சுக்கிரன். அப்ப நீங்க சுக்கிர திசையில பிறந்தவர். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் மட்டும்தான் சிம்ம ராசியில இருக்கும். ரெண்டு மூணு நாலு தான் கன்னிக்கு போயிடும். அப்போ உத்திர நட்சத்திரம் நீங்க வந்து சிம்ம ராசியில ஒன்னாம் பாதம் எடுத்துக்கலாம். நீங்க வந்து சூரிய திசையில பிறந்தவர். இப்படி பிறந்த அன்பு உறவுகள் இந்த ராசியில இருக்காங்க இல்லையா? இந்த ராசியில பிறந்து அல்லல் பட்டு நொந்து நூலாய் போய் இருக்கக்கூடிய நேரத்துல நமக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி வருது. இது ஜாதகமா இருக்குமா பாதகமா இருக்குமா அப்படின்னு பார்க்க போறோம். இப்ப நம்ம கட்டம் போட்டு வச்சாச்சு. அன்னைக்கு கோச்சார நிலைமைகளை நம்ம பார்க்கலாம். மேசம் ராசி தான் முதல் வீடு. அதனால மேசத்துல இருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். மேச ராசியில அன்னைக்கு எந்த கிரகமும் இல்லை. ரிஷப ராசி, ரிஷப ராசியிலும் எந்த கிரகமும் இல்லை. மிதுன ராசியில பார்த்தோம்னா குரு பகவான் இருக்கார். அடுத்து இந்த வருஷமே பயிற்சிக்கான தயார் நிலையில இருக்கார். அவருடைய பயிற்சி மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போது எல்லோருக்கும். கடக ராசியை பார்த்தோம்னா நீங்க கடக ராசியில யாருமே இல்லை, எந்த கிரகமும் இல்லை. சிம்ம ராசியில உங்களுடைய வீட்டுல தாங்க கேது பகவான் இருக்கார். இவரையும் நம்ம ரொம்ப கவனத்துல வச்சுக்கிறோம். இவர் இருக்கிற வரைக்கும் இந்த கேது ராகு கேது பேச்சுன்னு ஒண்ணு வரும் பாருங்க, அது வரைக்கும் நீங்க விநாயகரை கொஞ்சம் வழிபட்டுக்கிறீங்க. இவர் இந்த கேது எங்கெல்லாம் உட்கார்ந்தாரோ அங்கெல்லாம் சர்ப்பதோஷம் ஏற்படும். சர்ப்பதோஷம் ஏற்படும் போது மனக்கவலைக்கு இடம், அதை சொல்றதுக்கே இல்லை, மனக்கவலைகள் மட்டும் ஒட்டிக்கிட்டே இருக்கும். என்னமோ அட்டைப்பூச்சி ஒட்டின மாதிரி ஒண்ணு போனா ஒண்ணு வந்துகிட்டே இருக்கும். அப்ப என்ன, விநாயகர் வழிபாடு எடுத்துக்கிறோங்க. ராகு காலத்துல போய் துர்க்கை அம்மனுக்கு விளக்கேத்தி அர்ச்சனை பண்ணிக்கலாம். அன்னைக்கு கன்னி ராசியில பார்த்தோம் அப்படின்னா சந்திர பகவான் இருக்கார். அன்னைக்கு கன்னி ராசி தான் சந்திர பகவான் போயின்னு இருப்பார். துலாம் ராசியில கிரகம் இல்லை, விருச்சக ராசியிலையும் கிரகம் இல்லை, தனுசு ராசியிலும் கிரகம் இல்லை, மகரம் ராசியிலும் கிரகம் இல்லை. கும்ப ராசியில பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய், ராகு, சூரியன், புதன். உங்களுக்கு ஏழாம் வீட்டுல இருக்கக்கூடிய கிரக நிலைகள், அங்கும் ராகு இருக்கார் இல்லையா? அந்த ராகு பிரச்சனையை கொடுக்கத்தான் செய்யும். அதற்கு நம்ம ஏற்கனவே இந்த கேதுக்கு சொன்ன பரிகாரமே நீங்க எடுத்துக்கலாம். விநாயகர் வழிபாடு, துர்க்கையம்மன் வழிபாடு, ராகு காலத்துல துர்க்கையம்மன் வழிபாடு சிறப்பு. எட்டாம் இடத்துலதான் உங்களுக்கு சுக்கிரன் உச்சத்துல இருக்கார். கூட சனி பகவான் இப்ப பயிற்சி ஆக போறார். அந்த இடத்துல பயிற்சி ஆக போறார். இந்த பயிற்சி பலனை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அப்ப எட்டாம் இடம்ங்கிறது நமக்கு முடக்கும். அதாவது எட்டுல சனி இருப்பது விசேஷம். ஆனா எட்டாம் இடத்துல சனி வந்தா அதுக்கு பேர் என்ன? அஷ்டம சனி காலம் ஆரம்பம். என்னங்க இது வரைக்கும் ஏதோ நல்லது சொல்லுவேன்னு பார்த்தா டக்குன்னு அஷ்டம சனி காலம் ஆரம்பம்னு ஒரு போடு போட்டியில வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாமா, கட் பண்ணிட்டு போயிடலாமா அப்படின்னு நினைப்பீங்க. கட் பண்ணாம பாருங்க அன்பு உறவுகளே.
எட்டாம் இடங்கிறது குருவுடைய வீடு. இப்ப சனி பகவான் பொறுத்த வரைக்கும் அவர் நீதிமான் தான். தப்பு எங்கே நடக்குதோ அங்கே தண்டனையை கொடுப்பார். அவர் காலகட்டம் வரும்போது நம்ம என்ன தப்பா பண்ணியிருக்கோம், தப்பு பண்ணாம இருக்கிற சிம்மராசிக்கு இந்த வலுத்து வலு வாங்கு வாங்குன்னு வாங்குறாரு. அப்படி தப்பு பண்ணியிருந்தாலும் நம்ம மன்னிப்பு கேட்டோம், இனிமே செய்ய மாட்டோம்னு இருந்தாலும் விட்டு வைக்கலையே, கடைசி வரைக்கும் புலி புலின்னு புளிஞ்சு விட்டாரு அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. கவலைப்படாதீங்க அன்பு உறவுகளே, நல்ல காலம் ஆரம்பம்தான். இந்த எட்டாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் முதல் விஷயமா ஏதாவது வீடு வீடு கட்டணும்னு நினைச்சு அந்த அளவுக்கு உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருந்தால் சொல்றேன், இதுக்கு இருக்கிறவங்களுக்கு சொல்றேன். இல்ல வீடு கட்டி அரைகுறையா இருக்கு, இல்ல வீடு வாங்கலாம்னு நினைக்கிறீங்க, பிரம்மாண்டமா அமையுங்க. இதான் அதிர்ஷ்டம். எட்டிலே அஷ்டமச்சனி கொடுக்கக்கூடிய முதல் பலன் என்ன? வீடு யோகம், வாகன யோகம். இந்த ரெண்டு யோகமும் சிம்ம ராசிக்கு உண்டு. இது வரைக்கும் நீங்க வாகனத்துல அடிக்கடி பிழை ஏற்பட்டிருக்கும், கீழே அப்பப்போ விழுந்து எந்திரிச்சிருப்போம், ஆஹ் சின்ன சின்ன அடிபட்டிருக்கும், வேலைகள் வண்டி வாகனங்கள் அடிக்கடி வேலை வந்து செலவு வச்சிருக்கும். இனி வாகன யோகம் உண்டு, அதே நேரத்துல வீடு யோகமும் உண்டு. ஐயோ வீட்டை மாறலாமா? வீட்டு மாறுறவங்களுக்கு ரொம்ப பேருக்கு வாய்ப்பு இருக்கு மாறுறதுக்கு. இருக்கிற வீடியோ புதுப்பிச்சு ஒரு கனவு உதயம் பண்ணிட்டு இருக்கிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்கு. வீட்டில் செல்வ மகள் வரக்கூடிய காலம். உங்களுக்கு தலைக்கு மேல கழுத்தை நெரிக்கிற கடன் இருக்கு அப்படின்னா ஏதேனும் ஒரு தொழிலை கொடுத்து அந்த தொழில் மூலியமா லாபத்தை கொடுத்து கடனை குறைக்கக்கூடிய அற்புதமான காலம் சிம்மராசி. எழுதி வச்சுக்கிறீங்க அன்பு உறவுகளே. எட்டாம் இடத்துல அஷ்டமச்சனி எங்கே இருக்கார்? குரு வீட்டுல இருக்கார். ஒரு முப்பது ஆண்டுகள் போங்கலாம், பேக்ல பின்னாடி போங்க. நாற்பது வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசு இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த வயசுல இருக்கிறவங்க இப்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். கண்டிப்பா பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தேழு வயசுக்கு மேல ரொம்ப கஷ்டங்கள் அதிகமா இருக்கு. ஏன்னா குடும்ப சுமைகள் அதிகமா இருக்கக்கூடிய வயசு அதுதான். அப்ப இந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த சனி பெயர்ச்சி இதே போலதான் உங்களுக்கு அஷ்டமத்துல வந்திருக்கும், அள்ளி கொடுத்திருக்கும். இல்லைங்க முப்பது வயசுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அப்புறம் உங்க ஜாதகத்துல கண்டிப்பா தோஷம் இருந்திருக்கும், அதை பார்த்து சரி பண்ணிக்கிறேன். அப்ப இந்த சனி பகவான் மிகப்பெரிய யோகத்தை சொல்லுவாங்க, பம்பர் லாட்டரி யோகம். லாட்டரி யோகம் நம்ம பக்கம் கிடையாது. அந்த மாதிரி யோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான வருடம். நீங்க செய்யற தொழில் இல்லைங்க. ஆனா இந்த மாதிரி காலகட்டத்துல நீங்க தொழில் ஆரம்பிக்கும் போது ரொம்ப தெளிவாக, அமைதியாக, ரொம்ப அறிவாற்றலோடு நீங்க அந்த தொழில் ஆரம்பிச்சு எப்படி அந்த அந்த தொழில் மேல ரொம்ப காதல் கொள்ள வேண்டும், ஆர்வத்தோடு நீங்க பண்ணுங்க, நீங்க ஜெயிச்சிருவீங்க. ஏன் இது வரைக்கும் நாங்க பண்ணி அடிபட்டு போய் நொந்து போயிருக்கோம், திருப்பி மறுபடியுமா கடன் வாங்க சொல்றீங்க? கடன் வாங்க வேணாம். என்ன இருக்க வசதி பத்து ரூபா போதும், அதை இருக்கிறத வச்சு ஆரம்பிங்க. ஒரு மாவு கடை ஆரம்பிச்சாலும் பெரிய ஆள் ஆயிடுவீங்க. இந்த நேரத்துல இந்த நேரத்துல ஒரு மாவு கடை ஆரம்பிச்சாலும் பெரிய ஆள் ஆயிடுவீங்க. ஏன்னா சாப்பாடு, குருனா சாப்பாடு, உணவு.
சத்தான உணவுகள் கொடுக்கிறது, காய் வியாபாரம், பழங்கள் வியாபாரம், கீரை வியாபாரம், இப்படி நீங்க சூப்பர் மார்க்கெட்டே ஆரம்பிக்கலாம். அற்புதமான காலகட்டம் வருது உங்களுக்கு. இருக்கிற பிரச்சனை சால்வ் ஆகணும் இல்லையா? அப்ப நம்ம தொழில் பண்ணணும் இல்லையா? தொழில் பண்ணா தானுங்க லாபம் கிடைக்கும். இப்படி உங்களுக்கு அதிகமான லாபத்தை கொடுக்கக்கூடிய சனிதான். அதுக்காக லாபச்சனி கிடையாது. அஷ்டமத்துல சுக்கிரனோடு சேர்ந்து உச்சம் பெற்ற கிரகத்தோடு சேர்ந்து சனி பகவான் குரு வீட்டுல இருந்து உங்களுக்கு வேலையை செய்யறார். அப்ப குரு எங்கே இருக்கார்? உங்களுக்கு ராசிக்கு இப்ப பயிற்சி ஆற நேரத்துல லாபஸ்தானத்துல இருக்கார். எங்க வருதுன்னு பாருங்க. குரு வீட்டுல இருக்கக்கூடிய சனி, அதாவது சனிக்கு வீடு கொடுத்தவர் யாரு? குரு பகவான் இல்லையா? அப்ப குரு பகவான் நிலைமையை நம்ம பார்க்கணும் இல்லையா? எங்க இருக்கார்? ஆதாய பதினொன்னுல இருக்கார். இப்பதான் உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போறார். எட்டுல எட்டுல அதாவது சொல்லுவாங்க இல்லையா, கெட்ட கிரகம் அசுப கிரகம் எட்டுல வரும்போது எட்டுல கெட்டவன் நல்லது செய்வான். ஆனா அந்த கிரகம் பதினொன்னுல, அந்த வீடு கொடுத்தவன் பதினொன்னுல இருக்கும்போது, லாபஸ்தானத்துல இருக்கும்போது அந்த லாபத்தை வாரி கொடுக்கக்கூடிய தருணம். அப்ப நீங்க தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க, லாபம் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற நேரத்துல இரட்டிப்பு லாபத்தை தரக்கூடிய அற்புதமான காலகட்டம். என்ன, வண்டி வாகனங்கள்ல சற்று கவனமா இருக்கணும். வம்பு வழக்குல போய் சிக்கக்கூடாது. உடல் மீது சற்று ஆரோக்கியத்தின் மீது கவனம் தேவை. அதிகமான வெளி உணவுகளை தவிர்த்து கொள்வது நல்லது. சொந்தத்துக்குள்ள வீண் வம்பு வழக்குகள்ல சிக்காம இருப்பது நல்லது. பெண்கள்கிட்ட வந்து பழக்க வழக்கங்களை ரொம்ப குறைச்சிக்கிறது நல்லது. வீண் வழி அவப்பேர் அவமானங்கள் வர்றதுக்கும் இந்த எட்டு வாய்ப்பு கொடுக்கும். அதே போல கடன் இருக்கு, நீங்க வந்து சரியா கடன் அடைக்காம இருக்கீங்க அப்படின்னா இந்த எட்டுல அவமானப்படுத்தும், அசிங்கப்படுத்தும். அதனால நம்ம எதுக்காக நான் சொன்னேன், என்னடா இப்படி சொல்லிட்டேன்னு யோசிக்க கூடாது. தொழில் செஞ்சு எதுன்னு ஒரு மூலியமா லாபத்தை கொண்டு வந்தா தான் நமக்கு கடன் தீரும். அப்ப தொழில் செய்யக்கூடிய ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம். வேலை இல்லையா வேலை கிடைச்சிரும் உங்களுக்கு. எட்டாவது தோறும் வேலை கிடைக்கும். இங்க வெளிநாடு போகணுமா கண்டிப்பா போவீங்க. இல்ல அரசு வேலைக்கு ஏதாவது முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களா கண்டிப்பா வேலை கிடைச்சிரும். உங்களுக்கு தகுதியான வேலை கிடைக்கும். ஆனா வேலை கிடைக்கிற நேரத்துல கொஞ்சம் பணி சுமை அதிகமாக இருக்கும். அதெல்லாம் பயந்து வெளியே வந்துடக்கூடாது. போராடுங்க, ஜெயிச்சிருவீங்க. கணவன் மனைவி பிரச்சனை, யுத்தங்கள் எல்லாம் சரியாகும். உடல் உபதைகள் இருந்தாலும் சரியாகிக்கிட்டே உங்களுக்கு குறைஞ்சிரும், படிப்படியா குறைஞ்சிரும். எல்லாமே குறையக்கூடிய காலகட்டம் தான் உங்களுக்கு. இப்பவே சில சில அன்பு உறவுகளுக்கு வழி கிடைச்சிருக்கும். அப்படி இருக்கும்போது பார்வஸ்தானத்துல சனி பகவான் உங்களுக்கு என்ன சொல்றாருன்னு ஒரு முறை பார்க்கலாம். இதுல கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையா இருக்கலாம். மூன்றாவது பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார். உங்களுக்கு தொழில் ஸ்தானம் இல்லையா, ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம். அப்ப நீங்க தொழில் செய்யக்கூடியவங்க நீங்களே இறங்கி செய்யணும்.
யாரையும் பொறுப்பு விட்டுட்டு போறது அந்த மாதிரி இருந்ததுன்னா பேரு கெட்டு போயிடும், தொழில் கண்டிப்பா வளர்ச்சி பாதை நோக்கி போகாது. நீங்க ஓனரா இல்லாம ஒரு தொழிலாளியாக அங்கே இறங்கி நீங்க வேலை செஞ்ச அப்படின்னால் தொழில்ல நல்ல லாபம் கிடைக்கும். அதனால தொழில் மீது சற்று கவனம் தேவை. எனக்கு நல்லா ஏற்றத்திலே இருக்குங்க அப்படின்னு நினைச்சு அப்படின்னா சிம்மராசிக்காரன் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறங்க, அதன் மீது பார்வையோடு இருங்க. கவனக்குறைவு இல்லாமல் இருந்தாலே போதும், உங்களுக்கு வெற்றி பயணம் உண்டு. அடுத்தவதா பார்த்தோம் அப்படின்னா ஏழாவது பார்வை உண்டு இல்லையா? அந்த ஏழாவது பார்வை உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கும். தனம், வாக்கு, குடும்பம். பண விஷயத்திலையும் கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். கடனுக்கு மேல கடன் அதிகமாக வாங்கக்கூடாது. பண விஷயத்துல இப்ப ஜிபே இந்த மாதிரி அனுப்புறோம் இல்லையா, பண விஷயத்திலையும் ஏதாவது குளறுபடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ரொம்ப ஒரு முறைக்கு இருமுறை பேரெல்லாம் செக் பண்ணி அனுப்புங்க. அதே போல வந்து செக்ல கையெழுத்து போற ஏதாவது ஒரு விஷயத்துல எக்ஸ்ட்ரா ஒரு ஜீரோ ஏதாவது ஒரு பிழை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குடும்பஸ்தானம் அக்கறை வேணும். குடும்பத்தோடு கணவன் மனைவியோடு ஒற்றுமையாக அக்கறையோடு பாசத்தோடு இருந்தாலே போதுமான விஷயம். இந்த இடம் உங்களுக்கு பிரதிபலிக்கும். அதே மாதிரி சொந்த பந்தங்கள்ட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா கவனமாக எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கிறங்க, போதுமான விஷயம். பத்தாவது பார்வையா பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய வீட்டுக்கு அஞ்சாவது இடத்தை பார்க்கிறார். அஞ்சாவது பூர்வ புண்ணியஸ்தானம், குல குலசாமி வழிபாடு எடுத்துக்கிறீங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. இங்கும் என்ன சொல்லுது அப்படின்னா குடும்பத்தின் மீது அக்கறை தேவை. இது வரைக்கும் எப்படி இருந்தீங்களோ இனிமே தெளிவாக குடும்பத்தின் மீது காதல் கொண்டு அந்த குடும்பத்தை எப்படி வழிநடத்தி கொண்டு போகும். நம்ம பிள்ளைங்க இருப்பாங்க, படிச்சிருப்பாங்க, அடுத்து ஏதாவது காலேஜ் படிக்கணும், இல்லை மேற்கொண்டு படிப்பு, கல்யாண விஷயம், இந்த மாதிரி விஷயத்தின் மீது அக்கறை கொண்டு நம்ம தெளிவாக இருப்பது, தேவையில்லாத செலவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வர்றது, அதாவது ஒரு மனிதனாக மாறி வாழக்கூடிய தருணம் தான் இந்த தருணம். அன்பு உறவுகளே, இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு அப்படி இப்படின்னு சுத்தி பார்த்தாலும் உங்களுக்கு நல்ல பலனா தான் வந்திருக்கு. அதனால பயப்படாதீங்க. ஏன்னா ஒருத்தவங்க அன்பு உறவுகள் போன் பண்ணாங்க, ரொம்ப அஷ்டமச்சனியே, ரொம்ப மரண வேதனைன்னு சொல்றாங்களே அப்படின்னு பயப்படாதீங்க. மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு தான். இருக்கிற பிரச்சனைகள்லாம் படிப்படியா குறையும், நல்லா பார்க்க முடியும் உங்களாலேயே. சிலருக்கு இப்பவே அறிகுறி கிடைச்சிருக்கும், நல்லது நடக்கும், நம்பிக்கையோடு இருங்க, நல்லது மட்டும் நடக்கும். அன்பு உறவுகளே, நம்மக்கிட்ட நீங்க ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நான் ஸ்கிரீன்ல கீழே கொடுத்துருக்கேன் இல்லையா, அதான் வாட்ஸ்அப் ஜிபே நம்பர். ரொம்ப பேருக்கு ஒரு குழப்பம், ஐயா பணம் எதில் அனுப்புறது அப்படின்னு. இதே நம்பர் தான் நீங்க பணம் அனுப்புங்க. இந்த நம்பருக்கு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், பேரு, பிறந்த நேரம், மறக்காம பிறந்த நேரம் அனுப்பிடுங்க. பிறந்த மாவட்டம், ஊரா இருந்தாலும் பரவாயில்ல, மாவட்டத்தை மெயினா அனுப்புனாலே போதும். நீங்க அதே நம்பருக்கு ஜிபே ஐநூறு ரூபா ஒரு ஜாதகத்துக்கு வாங்குற ஐநூறு ரூபா நீங்க அனுப்பிட்டு அதை ஸ்கிரீன்ஷாட் போட்டோ எடுத்து அனுப்பிடுங்க. ஏன்னா ரொம்ப பேர் அனுப்புறாங்க இல்லையா, யாரு அனுப்புறா அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. அனுப்புறவங்க முதல்ல பார்த்து அனுப்பிக்கிட்டே இருக்கும், ஜாதகம் கொடுத்துட்டே இருக்கோம். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். என் அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.